வணக்கம். நம்ம திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் என்னுடைய மனசுக்கு பிடிச்ச திட்டமாக உருவாகி இருக்கிறது தான் தாயுமானவர் திட்டம். கூட்டுறவுத்துறை சார்பில் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்களை வழங்குகிற தாயுமானவர் திட்டத்தை தொடங்கி வைக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இப்படி அரசோட சேவைகளை மக்களோட வீடுகளுக்கே தேடி சென்று கொடுக்கிறது இந்தியாவுக்கே முன்மாதிரி முயற்சி. ஒரு திட்டத்தை அறிவிக்கிறதோட கடமை முடிஞ்சிடுறதா நாம் நினைக்கிறது இல்லை. அந்த திட்டத்தோட பலன் பயன் கடைகோடி மனிதரையும் சென்று சேருதான்னு கண்காணிக்கிறதையும் கடமையாக நினைக்கிறேன். அப்படி வயது முதிர்ந்தோரும் மாற்றுத்திறனாளிகளும் ரேஷன் கடைகளுக்கு போய் பொருட்களை வாங்குறதுல ஏற்படுகிற சிரமத்தை உணர்ந்து இந்த திட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். இந்த திட்டத்தை 34,809 நியாய விலை கடைகளில் செயல்படுத்த போகிறோம். 70 வயதுக்கு மேற்பட்ட 20,42,657 மூத்த குடிமக்கள், 1,27,797 மாற்றுத்திறனாளிகள்னு 21,70,454 பேர் இந்த திட்டத்தால் பயனடைய போகிறாங்க. ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் குடிமைப் பொருட்கள் உங்கள் வீடு தேடி வந்துடும். இதுக்காக கூட்டுறவுத்துறைக்கு ஆக போகிற 30 கோடியே 16 லட்சம் ரூபாயை கூடுதல் செலவாக கருதாமல் மக்களுக்கு செய்கிற உயிர்காக்கும் கடமையாக நாங்கள் நினைக்கிறோம். இது கூட்டுறவுத்துறையோட மிகப்பெரிய சேவை. அந்த துறை அதிகாரிகள், அலுவலர்கள், கடை விற்பனையாளர்கள் செய்ய போகிற மிகப்பெரிய கடமை. தமிழ்நாடு முழுக்க 37,328 நியாய விலைக் கடைகள் இருக்குது. இதில் கடந்த 4 ஆண்டுகளை மட்டும் 2,394 புதிய நியாய விலைக் கடைகளை திறந்திருக்கிறோம். தலைவர் கலைஞர் வழியில் இந்த நியாய விலைக் கடைகளை நாம் முறையாக சிறப்பாக நடத்துறதுனால தான் தமிழ்நாடு இன்னைக்கு பட்டினிச்சாவு இல்லாத மாநிலமாக இருக்குது. இந்த ரேஷன் கடைகளோட பயன்பாட்டை இன்னும் எளிமையாக்க முயற்சிகள் எடுத்திருக்கிறோம். இந்த நேரத்தில் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் மற்றும் அலுவலர்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள் என்பது, இந்த திட்டத்தோட நோக்கம் 100 விழுக்காடு நிறைவேறுகிற வகையில் உங்களுடைய பணி அமையணும். உங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிற முதியவர்களும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மனம் குளிர்கிற வகையில் நீங்கள் கனிவாக நடந்துக்கணும். நீங்கள் வாங்குகிற நல்ல பெயர் தான் ஆட்சிக்கு கிடைக்கிற பாராட்டு. நன்றி, வணக்கம்.
அவருடைய இதயத்திற்கு மிகவும் பிடித்த ஒரு திட்டமான இந்த தாயுமானவர் திட்டம் என்கிற திட்டம் சென்னையில் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கின்ற ஒவ்வொரு தொகுதியிலும் இன்றைக்கு இந்த திட்டங்கள் தொடங்கப்பட்டிருக்கின்றது. யார் யாரெல்லாம் 70 வயது கடந்த முதியோர்களாக, அதே நேரத்தில் மாற்றுத்திறனாளிகளாக யார் யாரெல்லாம் உள்ளார்களோ அவருடைய இல்லங்களை தேடிய நியாய விலைக் கடையில் அவர்கள் வாங்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாம் அவருடைய இல்லங்கள் தேடியே செல்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கிறார். ஏறத்தாழ 34,880 ரேஷன் கடையிலிருந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான பணிகள் இன்றிலிருந்து தொடங்க இருக்கின்றது. இது ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் அந்தந்த வீடுகளுக்கே நேரடியாக சென்று விநியோகம் செய்கின்ற அந்த பணியை கூட்டுறவுத்துறை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு ஊழியர்களும், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்னைக்கு சொன்னது போல இந்த திட்டத்தினுடைய வெற்றியை எங்கே அடங்கியிருக்குது என்று சொன்னால், நம்முடைய ஊழியர்கள் எந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக யாரையும் விட்டுவிடாமல் முகமலர்ச்சியோடு அந்த வீட்டில் போய் கொடுக்குறாங்களோ அதில் தான் முழுமையாக அடங்கியிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக அந்த விதத்தில் தான் அந்த துறையை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு ஊழியர்களும் இன்றைக்கு அந்த பணியிலே முழுமையாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு அரசு உயர் அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்திலே அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். குறிப்பாக இது போன்ற ஒரு நல்ல திட்டத்தை நாட்டு மக்களுக்காக அர்ப்பணித்திருக்கின்ற, தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டமாக இருந்தாலும், நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டமாக இருந்தாலும், அது எப்படி ஒவ்வொரு வீட்டை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு ஜீவனையும் அது தொடுகின்றதோ அதுபோன்று இதுவும் ஏறத்தாழ ஒரு 70 வயதை கடந்த அதே போன்று மாற்றுத்திறனாளிகள் இருந்ததுன்னு சொன்னாலும் நீங்கள் அலைய வேண்டாம், வீணாக அவ்வளோ தூரம் நீங்கள் நடந்து வந்து அந்த கியூவில் நிற்க வேணாம், உங்களை இல்லம் தேடி அது வரும் என்கின்ற.